Ladies and gentlemen, England vs India 1st Test Day 4 செம ஆக்ஷன் பேக்டாக இருந்துச்சு. அதாவது நாள் ஆரம்பிக்கிறப்போ சரிசமமாக இருந்த டெஸ்ட் மேட்ச் நாள் முடிவுலையும் அதே நிலைமையில தான் இருக்குன்ற ஒரு டவுட் என் மனசில் இருக்குது. கிளியர் பண்ணிக்கிறேனே, ஏன்னா கிளியர் பண்ணுவதற்காக எங்களோட எக்ஸ்பர்ட்டாக இந்த நிகழ்ச்சியில் வந்திருக்காரு யோ மகேஷ், who's joining us எங்கள் சென்னை ஸ்டுடியோஸ்லேருந்து. வணக்கம் யோமி, welcome to Action Replay. Just எடுத்தோட மேட்ச் இருக்கிற நிலையை நம்ம பார்த்துடலாம். TeamIndia இன்னைக்கு வந்து பேட்டிங் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வந்தாங்க. கில் மற்றும் KL ராகுல் ஓவர் நைட்டாக பேட்டிங் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. கில் சொற்ப ரன்களுக்கு ஆட்டம் இழந்தார். ஆனால் KL ராகுல் அபாரமான சதம், 137 ரன்கள். அவர் கூட ரிஷப் பண்ட் ஆடினாருங்க ஒரு ஆட்டம், ஒரு புயல் வந்து அடிச்சுட்டு போன மாதிரி இருந்துச்சு இங்கிலாந்துக்கு. 118 ரன்கள். ஆனால் அதன் பிறகுதான் ஆபத்து. ரெண்டு பிளேயர்ஸ் இவ்வளவு நல்ல செஞ்சுரிஸ் ஆடினதுக்கு அப்புறமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா லோவர் ஆர்டரில் சுத்தமாக கான்ட்ரிபியூஷனில் கடைசி நாலு பாருங்க, 4000 அப்படின்னு முடிச்சாங்க, 364. ஸோ இங்கிலாந்துக்கு ஒரு செம்ப்ளன்ஸ் ஆஃப் ஹோப் கொடுத்துருக்காங்க towards the end of day 4. போலிங்னு வரப்போ கார்ஸ் இன்னைக்கு ரொம்ப பெட்டராக போலிங் போட்டார். இன்ஃபேக்ட் எல்லாருமே டங் நல்லா போட்டார். வோக்ஸோட ஒரு நல்ல ஸ்பெல் பார்த்தோம் with new ball and second new ball. Bashir அடிச்சு ஆட பார்த்த ரெண்டு விக்கெட் எடுத்தார். அண்ட் ஸ்டோக்ஸ் ஓவர் நைட்டாக சாய் சுதர்ஷன் அவுட் ஆக்கிட்டு இருந்தார். யோமி, ஓவராலாக மேட்ச் இப்போ யார் பக்கம் நிற்கிதுன்னு நீங்கள் நினைப்பீங்க? யாருக்கு பெரிய அட்வான்டேஜ் இருக்குது?
அட்வான்டேஜ்னு யாருக்கும் இல்லை. பட் ஒரு மாதிரி பேலன்ஸில் தான் இருக்குங்க மேட்ச். எஸ், 370ங்கிற ஒரு இலக்கு ப்ளஸ் இன்னைக்கு ஒரு 20 ரன்ஸ் அடிச்சிருக்காங்க. ஸோ 350. பட் நல்ல விஷயம் இங்கிலாந்து பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 10 விக்கெட்ஸ் இன் ஹேண்ட். அவங்க இன்னைக்கு ப்ராபப்ளி ஒரு விக்கெட் விட்டுருந்தாங்கன்னா இந்தியா கொஞ்சம் வந்து they would have felt கொஞ்சம் கான்ஃபிடென்ட். பட் அவங்க விழாத பட்சத்தில் I think 10 wickets இருக்குது. ரெண்டு நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து கேம் உள்ள கொண்டு வர முடியும். அண்ட் இன்ஃபேக்ட் கேமை கடைசி வரைக்கும் ஆடினாங்கன்னா முடிச்சு முடிச்சு கூட கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கும். இன்னொரு பக்கம் இந்தியா சிமிலர் சார்ட் ஆஃப் அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. ரெண்டு விக்கெட் ஏர்லி ஆன் எடுத்தா கேமை கண்ட்ரோலில் கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம். But saying that, I think மற்ற போலர் ஸ்டெப் அப் பண்ண முடியும். அங்கே தான் வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் நான் பார்க்குறேன். இந்தியா எஸ், பும்ரா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஸ்டால்வர்ட்டாக இருந்தார், 5 விக்கெட் ஆல். பட் மற்ற போலர்ஸ் இந்த வாட்டி விக்கெட் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் ப்ராப்பராக கண்ட்ரோலும் பண்ணோம். அங்கே தான் வந்து எப்படி போக போகுதுன்னு we'll have to wait and watch.
Okay, full day நம்ம திரும்பி பார்த்தோன்னா ஒரு ஹைலைட்டே இந்த நாளில் வந்து அந்த பெரிய partnership between KL ராகுல் அண்ட் ரிஷப் பண்ட். எஸ்பெஷலி ரிஷப் பண்ட் அந்த நான் சொன்ன ஒரு சூறாவளி மாதிரி வந்தார். 50 வரைக்கும் ஒரு அமைதியாக இருந்தார். அதான் நடுவில் அப்பப்போ Pant like shots, fantastic shots விளையாடினார். பட் அதுக்கப்புறம் தானே விஸ்வரூபம் எடுத்தார். யோமி, எப்படி இருந்துச்சு அந்த கட்டம்?
இது ஒரு ரிஷப் 2.0 சொல்லலாம். ஏன்னா யூஸ்வலாக வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே அக்ரெசிவாக ஆடுவார். பட் இப்போ வந்து ப்ராப்பராக ஒரு சுச்சுவேஷன் ஏற்ற பேட்டிங் வந்து அணுகுமுறை தெரியுது. பட் நடுவில் நடுவில் நல்ல விஷயம் என்னன்னா அவரோட அந்த ஓல்ட் ஸ்டைலை இன்ஃப்யூஸ் பண்ணுறாரு. ஸோ இது என்ன பண்ணுதுன்னா இங்கிலாந்து போலர்ஸ் இன்னைக்கு வந்து தலையை சொரிஞ்சிட்டு இருந்தாங்க, என்ன பண்ணணும்னு தெரியல. திடீர்னு ஒரு ஷாட் அடிக்கிறாரு, சரி அதுக்கு ஃபீல்டு வச்சா சிங்கிள் எடுத்துட்டு போறாரு, டைட்டா போட்டா வெல் லெஃப்ட் விட்றாரு, டைம் எடுத்து ஆடுறாரு, நடுவில் திரும்ப ஒரு ஷாட் ஆடுறாரு. ஸோ ஒரு மாதிரி ப்ராப்பராக மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி ஆடினாரு. ஸோ அந்த விதத்தில் அவரோட அந்த ஒரு திங்கிங் ரொம்ப பெட்டராக இருந்தது, சூப்பராக இருந்தது. ராதர் ப்ராப்ளம்ஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தார் இந்த இங்கிலாந்து போலிங் லைனப்புக்கு. அண்ட் அவரோட பார்ட்னர்ஷிப் வித் கேஎல் ராகுல் ஃபேண்டாஸ்டிங்க. ரெண்டு சீனியர் ப்ரோஸ் இந்த டீமில் வந்து அதிகமான பேட்டிங் இங்கிலாந்தில் இவங்க ரெண்டு பேர் தான் ஆடிருக்காங்க. அண்ட் அதுக்கு எவிடென்ட்டாக தெரிஞ்சுது அவங்க அணுகுமுறை சூப்பராக இருந்தது. ஸோ ஓவராலாக வந்து ஃபேண்டாஸ்டிக்காக இருந்தது.
கேஎல் ராகுல் 9 ஹண்ட்ரட்ஸில் 8 ஹண்ட்ரட் ஓவர்சீஸில் வந்திருக்கு. அதில் இது எவ்வளவு ஸ்பெஷல் நினைக்கிறீங்க கேஎலோட இன்னிங்ஸை பற்றி யோமி?
டெஃபினெட்லி எல்லா ஹண்ட்ரடுமே ஸ்பெஷலாக இருக்கும். பட் இந்த 100 ஒரு விராட் கோலி இல்லாத ஒரு இடத்துல, ஒரு ரோஹித் சர்மா இல்லாத இடத்துல, புஜாரா இல்லாத இடத்துல, ஒரு முரளி விஜய் இல்லாத இடத்துல இவர் தான் வந்து அந்த ஒரு சீனியர் பிளேயர். ஏன்னா இவர் டீம் உள்ள வரும்போது இவங்களாம் தான் சீனியர் பிளேயராக இருந்தாங்க. பட் இவங்க எல்லாருமே வெளியே போயிட்டு அப்புறம் போன பிறகு இவர் தான் அந்த ஒரு பொசிஷனுக்கு வந்திருக்காரு. ஸோ ஆஸ் அ சீனியராக வந்து இந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணி ஒரு 100 அடித்தது வந்து டெஃபினெட்லி சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும். அண்ட் அவருக்குமே பர்சனலாக ஒரு ரிலீஃப் இருக்கும். ஏன்னா ஆஸ்திரேலியாவில் ஸ்டார்ட்ஸ் கிடைச்சது, டஃப் ஃபேஸஸை கடந்து வருவார், பட் 20-30 ரன்ஸில் அவுட் ஆவார். பட் இந்த வாட்டி அந்த தப்பு பண்ணல, லாங்கராக ஆடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சுது. ஒரு ஜோனில் இருந்தார். It goes to show that அந்த சீனியர் பொறுப்பை வந்து அவர் வந்து ரசித்து ஆடுறது வந்து எவிடெண்ட்டாக தெரியுது.
அண்ட் அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட ஆக்ஷன் ரிப்ளே, நம்ம நிகழ்ச்சியோட பேர் மாதிரியே நம்ம பார்த்தது அந்த லோவர் ஆர்டர் கான்ட்ரிபியூஷன். யோமி, என்னதான் நடந்தது அங்கே? ஒரு எஸ்டாப்ளிஷ் ரவீந்திர ஜடேஜா இருந்தார், அவருக்கு ஸ்ட்ரைக் வர மாதிரி கூட பண்ண முடியல. எவ்வளோ டிசப்பாயிண்டிங்காக இருந்துச்சு அதை பார்க்க.
எனக்கு ரொம்ப டிசப்பாயிண்டிங்க. எனக்கு வந்து சி ஆஸ் அ பவுலர் நான் வந்து I know that அவங்களால பேட்டிங் ஒரு பேட்ஸ்மேன் அளவுக்கு ஆட முடியாது. பட் ஒரு வேல்யூ அந்த விக்கெட்டை ஒரு ஃபைட் கொடுக்காத போது அதுதான் ரொம்ப டிசப்பாயிண்டிங். It's not that ஒரு பும்ரா, ஒரு சிராஜ், ஒரு பிரசித் ஆர் ஈவன் ஷர்துல் தாக்கூர் அவராலையும் பேட்டிங் ஆட முடியும். But just throwing away the wickets வந்து, ஏன்னாங்க ஒரு ஓவரில் 4 விக்கெட் எடுத்தாருங்க அந்த டங்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு விக்கெட்டும் எடுக்கல. இவ்வளோ ஈஸியாக விக்கெட்டை நீங்கள் வந்து தூக்கி போட்டுட்டு போவீங்க, அது ரொம்ப டிசப்பாயிண்டிங்காக இருந்தது. I think the coach should sit down and ஒரு பேச்சுவார்த்தை பண்ணுங்க. ஏன்னா இந்தியா லாஸ்ட் ஐ மீன் 2 வாட்டி வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு போனதுக்கு மிகப்பெரிய காரணம் அந்த lower order contribution. Rishabh Pant, Ashwin, Jadeja கன்சிஸ்டன்ட்டாக வந்து இன்ஃபேக்ட் பெயில் அவுட் நிறையா வாட்டி பண்ணியிருக்காங்க. நிறையா மேட்சஸ் வந்து டாப் ஆர்டர் சரிவு இருக்கும்போது அவங்க தான் சேவ் பண்ணாங்க. ஸோ இந்த சீரீஸ்லையும் அவங்களோட கான்ட்ரிபியூஷன் தேவைப்படும். இது நம்ம இந்த ஓட்டை அடைக்கலைன்னா பெரிய பாதகமாக லேட்டராக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா, ஏன் இப்போவே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அட்லீஸ்ட் 50 50 போட்டு வச்சா கூட 100 ரன், 100 ரன் இருந்தால் England would have been out batted இந்த பர்டிகுலர் மேட்ச்சில். அவங்க இன்னும் இருக்கிறதுக்கான காரணம் அந்த lack of lower order contribution. வேற இங்கிலாண்டோட லோவர் ஆர்டர் கான்ட்ரிபியூஷன் ரொம்ப ஹேண்டியாக இருந்துச்சு யோமி. பட் லோவர் ஆர்டர் கான்ட்ரிபியூஷனை வந்து நம்ம பேட்டிங்கில் அசஸ் பண்ணுறத விட இங்கிலாண்டோட போலிங் செகண்ட் இன்னிங்ஸ் எவ்வளோ பெட்டர் நினைக்கிறீங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை விட? எஸ்பெஷலி டே 4ல் வோக்ஸ் நல்லா மூவ் பண்ணார் வித் நியூ பால். கில்லோட விக்கெட் ஆரம்பத்திலே கார்ஸ் எடுத்தார். டங் டெய்ல நல்லா ஃபினிஷ் பண்ணுறாருங்க.
யா, மச் பெட்டர், மச் பெட்டராக இருந்தது. இன்ஃபேக்ட் அந்த ஃபர்ஸ்ட் செஷன் தான் மோஸ்ட் லீத்தலாக இருந்தாங்க. கில்லோட விக்கெட் எடுத்தாங்க, ப்ளஸ் ப்ராப்பர் கண்ட்ரோலோட போட்டாங்க. பட் செகண்ட் செஷன் அந்த பண்டோட வலையில மாட்டிட்டாங்க. I think any bowling attack வந்து கஷ்டப்படுவாங்க பண்ட் இந்த மாதிரி ஒரு ஜோனில் ஆடும் போது, அண்ட் கேஎல் ராகுல் சாலிடாக ஆடும் போது. But compared to the first innings, yes, definitely much better improvement இருந்தது. டங் இன்ஃபேக்ட் ஸ்டெப் அப் பண்ணாரு, கார்ஸ் நல்லா போட்டாரு. ஸோ அந்த விதத்தில் I think they are getting better தான் நான் சொல்லுவேன்.
சரி, ஓகே. இப்போ இங்கிலாந்துக்கு வந்து ஒரு ஸ்டீப் டார்கெட் இருக்கு. அவங்களோட முதல் லட்சியம் இருக்கிற அந்த அஞ்சாறு ஓவரில் விக்கெட் கொடுக்கக்கூடாதுன்னு. வித் பும்ரா, ஒரு ஃப்ரெஷ் பும்ரா வரும்போது அதை பண்ணலை யோமியோ. அதை வந்து ஒரு சின்ன படி தான், பட் அந்த படியை வெற்றிகரமாக கடந்திருக்காங்க. ஸோ நாளைக்கும் அந்த ஸ்டார்ட் ரொம்ப முக்கியம். ஏன்னா பால் வந்து ஆறே ஓவர் தான் முடிஞ்சிருக்கு.
I think நாளைக்கும் அந்த பால் வந்து ஸ்விங் ஆகும். காலையில் என்ன வெதர் கண்டிஷன் இருக்க போகுது அப்படின்ட்டு we'll have to wait and see. Day 5ல வந்து மழை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறாங்க.
இது
சப்போஸ் அந்த மாதிரி க்ளவுடியாக இருந்தால் இந்தியாவுக்கு வந்து அசிஸ்டன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். வேற பளிச்சுன்னு வெயில் அடிச்சதுன்னா I think definitely England ரசிப்பாங்க அந்த ஒரு கண்டிஷனில் பேட்டிங் ஆடுறதுக்கு. முதல் கட்டமாக ரன்ஸ் ஏர்லியாக அந்த இந்த மேட்ச் வந்து ரெண்டு பார்ட்னர்ஷிப், ரெண்டு பெரிய பார்ட்னர்ஷிப் முத்து, ரெண்டு 100 ரன்ஸ் பார்ட்னர்ஷிப் வந்தால் I think இங்கிலாந்துக்கு வந்து நல்ல சான்ஸ் இருக்குது வின் பண்ணுறதுக்கு. அண்ட் ஆல்சோ அவங்களுக்கு லாங் பேட்டிங் ஆர்டர் இருக்குது அண்ட் கான்ட்ரிபியூட் பண்ணுற பேட்டிங் ஆர்டரும் இருக்குது. ஸோ அந்த விதத்தில் அவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. But India saying that Bumrah அவர் ஒருத்தர் தான், அவர் திரும்ப அந்த ஒரு 5 விக்கெட் ஆலை ரெப்ளிகேட் பண்ணால் இந்தியா வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அண்ட் அதாவது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் செஞ்சுரி அடித்த ஒரு ஆலி போப், வேகமாக ரன் அடித்த ஹாரி ப்ரூக் எல்லாருமே இருக்கட்டும். பட் ரன் சேஸ்னு வரப்ப யோமி, நான் ஒருத்தரை வந்து எப்போவுமே ட்ரஸ்ட் பண்ணுவேன், பென் ஸ்டோக்ஸ். இதே ஹெடிங்லியில் ஆஷஸ் டெஸ்ட் மேட்ச்சில் நம்பர் 11ஓட சேர்ந்து 81 ரன்கள் கடைசி விக்கெட்டுக்கு அடித்தார். ஸோ அவர் வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் ஏகப்பட்டது பார்த்தவர். டு you think அவர் தான் the most டேஞ்சரஸா, இல்லை you'll rate Ollie Pope or Harry Brook to do this, or Root rather?
I think எல்லாருமே ஹாரி ப்ரூக் ஆடின விதம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயும் வந்து லீத்தலாக இருந்தார். எஸ், ஒரு வாய்ப்பெல்லாம் போச்சு, அதெல்லாம் ஓகே ஃபைன். பட் இவங்கெல்லாம் ரன்ஸ் அடிக்கிற விதம் வந்து I think that is more threatening. I think boundaries நிறையா அடிக்கக்கூடிய பிளேயர்ஸு, நல்ல பால்ஸையும் அடிக்கக்கூடிய பிளேயர்ஸ். எனக்கு என்னன்னா, எங்கே எனக்கு வந்து பயம் வருதுன்னா, ஒரு பும்ரா ஆப்வியஸ்லி ரெண்டு எண்ட்லையும் போட முடியாது. அங்கே தான் I want Siraj to Prasidh to step up. ஏன்னா பும்ராவை அவங்க ஆடிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மற்ற போலர்ஸ்லாம் ரன்ஸ் கொடுப்பாங்க, அந்த ஜோனில் போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஈஸியர் ஆகிடும். But saying that, I think Ben Stokes, coming back to Ben Stokes, yes, சேஸில் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷன் கண்டிப்பாக வந்தால் அவர் எடுத்துகிட்டு போய் வின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லையும் மிஸ் அவுட் ஆனார், 30 அடிச்சார், செட்டில் ஆகி அவுட் ஆனார். ஸோ திரும்ப ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா I think he is more than capable. நிறையா வாட்டி நம்ம பார்த்துருக்கோம் மொத்தம்.
நிச்சயமா. ஓகே, ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை பற்றி பேசணும் ஆக்ஷன் ரீப்ளேல. இன்ஃபேக்ட் மேட்ச் முடிஞ்ச உடனே, அந்த டேஸ் பிளே முடிஞ்ச உடனே KL ராகுல் caught up with us. அந்த நேர்காணலை பார்ப்போம்.
Yeah, trying to play as straight as possible. At least defend as straight as possible. Obviously, run scoring can be different in different pockets. If there's width, you obviously try and play square of the wicket. But yeah, set up to play straight down the ground and then let your instincts take over. So that's what I try to do, keep it simple. It was very different this morning. It almost felt like today was the first time we were actually in English conditions. The ball was seaming around, it was overcast. There's a bit happening from the wicket. The first couple of days when we batted it, there wasn't much. There's a bit of swing in the air, but nothing off the pitch. But this morning it was a really good spell, and I just felt like I needed to play tighter and make sure that we don't lose too many wickets and make sure that I kill the first session. When Rishabh walks in, you just let him be. He knows what's best for the team and for him and how he can do that. Obviously, everyone's different. Rishabh's a very different player, and he does the job for the team. So you just let him be and make sure that he's doing the simple things right. And we've had a few partnerships before as well, so we enjoy batting together.
ஆக மொத்தம் ஒரு அன்பிலீவபிள் டெஸ்ட் மேட்ச், ஒரு அன்பிலீவபிள் கிளைமேக்ஸை நோக்கி வந்திருக்கு. மத்தியானம் 2:30க்கு நாங்கள் ஆஜராயிருவோம் JioHotstar-ல. ஸோ காண தவறாதீர்கள். இப்போதைக்கு ஆக்ஷன் ரீப்ளே ஒரு முடிவு வருது. யோமி, ரொம்ப ரொம்ப நன்றி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு கருத்துக்களை சொன்னதுக்காக. ஹோப்ஃபுல்லி மேட்ச் முடிஞ்சோடனே, ஹோப்ஃபுல்லி இந்தியா ஜெயிச்சோடனே நம்ம திரும்ப வந்து பேசுவோம்ன்ற நம்பிக்கை மனசில் இருக்குது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.